ஓம் ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம். குரு வாரம் குரு சிந்தனை. ஆனந்தாசிரமத்தின் சத்குருவான பப்பா சுவாமி ராம்தாஸ் அவர்கள், பூஜ்ய மாதாஜி கிருஷ்ணாபாய் அவர்கள், பூஜ்ய சுவாமி சச்சிதானந்தா அவர்களின் ஆசையுடன் இந்த வார பதிவை கேட்டு மகிழ்வோம். பூஜ்ய பப்பா சுவாமி ராம்தாஸ் அவர்களுடைய சாதகர்களின் சிந்தனைக்கு என்ற நூலிலிருந்து சில பதிவுகளை கேட்போம். நூல் பற்றிய சிறிய முன்னுரை. உலகம் முழுவதிலும் உள்ள தன் பக்தர்களுக்கு சுவாமி ராமதாசர் எழுதிய தேர்ந்தெடுக்கப்பட்ட கடிதங்களின் பகுதியிலிருந்து இந்த நூல் தொகுக்கப்பட்டது. தீவிர ஆர்வம் கொண்ட ஆன்மீக சாதகர்களுக்கு இதை வழங்குவதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். மிக மிக உயர்ந்த உன்னதமான சத்திய தரிசனத்தை அடைவதற்கான உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் சுவாமிஜியின் இந்த அருள்மொழிகள் சாதகர்களுக்கு அளிக்கும் என்று நம்புகின்றோம். புத்தகத்தின் உள்ளே செல்வோம். முதல் தலைப்பு, இருளை அகற்றி ஒளியை தருபவர் குரு. குரு என்பவர் ஓர் ஆன்மீக வழிகாட்டியாவார். அவர் சாதகர்களின் புத்திக்கு தெளிவை அளிப்பவர். அவர் சாதகரின் உள்ளுணர்வை மாற்றி அதை உலகிடம் இருந்து இறைவனிடம் திருப்புகின்றார். அவர் ஒளியை வழங்குபவர் என்பதையே அந்த சொல் உணர்த்துகின்றது. அத்தகைய ஒருவரின் சத்சங்கத்தினால் மட்டுமே ஒரு ஆன்மா இறைவனாகிய மெய்ப்பொருளை பற்றிய விழிப்புணர்வை அடைகின்றது. உண்மையில் அவர் அறியாமையில் மூழ்கியிருப்பவர்களை மீட்பவரும் அவர்களை பாதுகாக்கும் இரட்சகரும் ஆவார். ஆகவே சாதகர் குருவிடம் இருந்து இறை ஞானத்தை பெறுவது அவசியம். அடுத்த தலைப்பு, கண்ணாடி போன்றவர் மகாத்மா. இறை அனுபவம் பெற்றவர்கள் கண்ணாடியை போன்றவர்கள். அவர்களது அகவாழ்வும் புறவாழ்வும் முற்றிலும் தூய்மையானதும் தன்னலமற்றதும் ஆகும். மனிதன் தன் மனப்பாங்கிற்கும் அணுகுமுறைக்கும் ஏற்ப அவர்களிடம் நன்மையையோ தீமையையோ காண்கின்றான். அவனது மனநிலை சரியானதாக இருந்தால் அவன் மகாத்மாவிடம் உள்ள அனைத்திலும் உண்மையையும் நன்மையையும் காண்கின்றான். ஆனால் தவறான கண்ணோட்டத்துடன் மகாத்மாவை காணும் பொழுது அவன் அவரிடம் பொய்மையையும் தீமையையும் மட்டுமே காண்கின்றான். புன்னகை மலர்ந்த முகத்துடன் கண்ணாடி முன் நிற்பவர் அதே போன்ற பிரதிபிம்பத்தை அதில் தோற்றுவிக்கின்றார். அதே போல கோபமும் எரிச்சலும் நிறைந்த முகத்துடன் அதை காண்பவர் கண்ணாடியில் அப்படிப்பட்ட பிரதிபிம்பத்தையே தோற்றுவிக்கின்றார். முகம் பார்க்கும் கண்ணாடி தன்முன் காணப்படும் முகத்தின் உணர்ச்சிகளை அப்படியே பிரதிபலிக்கின்றது. அதை போன்றவர்தான் மகாத்மா.
அடுத்த தலைப்பு, மனதிற்கு எஜமானாக இரு. நீ உண்மையான ஆன்மீக சாதகனாக இருக்க விரும்பினால் அகந்தை படமெடுத்து ஆடும் பொழுதெல்லாம் அதை அடக்கிவை. உலகுடனான உறவில் உன்னை முன்னிறுத்திக் கொள்பவனாக இருக்காதே. ஆனால் மனதின் கீழான உணர்ச்சி தூண்டுதல்கள் மேல் சுய கட்டுப்பாடு கொண்டவனாக இரு. உன் மனதிற்கு எஜமானனாக இரு. சுற்றியிருக்கும் மக்களின் சேவகனாக இரு. அகந்தை பெரிதும் ஏமாற்றக்கூடியது. இறைவனின் ஆழ்ந்த தியானம் உனக்குள் நிலை பெற்று அதன் ஒளி வெள்ளம் உன் மனதில் பாயும் பொழுதுதான் அகந்தை மறையும். உன் மனதில் இறைவனை திடமாக நிலைநிறுத்திவிட்டால் அகந்தைக்கு அங்கே இடமே இல்லை. அடுத்த தலைப்பு, பிரார்த்தனை ஓர் எளிய வழி. இறைவனுடன் தொடர்பு கொள்வதற்கு பிரார்த்தனை ஒரு சுலபமான வழியாகும். உனது இதயத்தை அந்த உன்னதமான பரம்பொருளிடம் உயர்த்தி அவனுடன் அகத்தொடர்பு கொள். அப்பொழுது முதலில் அவனுடன் நெருக்கத்தையும், பிறகு அவனுடன் உண்மையான உறவையும், இறுதியாக அவனுடைய உண்மை சொரூபத்தில் நீ ஈர்த்து கொள்ளப்படுவதையும் உணரலாம். ஏனெனில் உன் இதயம் பொதுவாக ஒழுக்கக்கேடான கீழான இச்சைகளால் நிறைந்து இருக்கின்றது. உன் எண்ணங்கள் இறைவனிடம் ஒருமுகப்படும் பொழுது இதயம் தூய்மை பெறுகின்றது. அர்ப்பணிப்பு உணர்வின் மூலம் அந்த இதயம் உருகி உங்கள் இருப்புணர்வின் மூலாதாரமான தெய்வீகத்தில் தூய்மையாகிறது. பிரார்த்தனை உன் இதயத்தில் வலிமை, தைரியம், பேரானந்தம் ஆகியவற்றை புகுத்துகின்றது. எனவே பிரார்த்தனை வாழ்வின் ஏற்றத்தாழ்வுகளை, இன்ப துன்பங்களை தைரியமாக சகித்துக் கொள்வது எப்படியென்றும், தெய்வீக அழிவற்ற செல்வ கருவூலக் கிடங்கிலிருந்து வல்லமையும் ஞானத்தையும் பெறுவது எப்படி என்றும் உனக்கு கற்றுத்தருகின்றது. அடுத்த தலைப்பு, இறைவனின் சித்தப்படியே அனைத்தும் நிகழ்கின்றன. உலகில் இறைவனின் திருவருள் சித்தப்படியே அனைத்தும் நிகழ்கின்றன என்பது முற்றிலும் உண்மையே. அவனது சக்தி வெல்ல முடியாதது. இந்த சக்தியிடம் உன்னை ஒப்படைப்பது என்றால் உன்னிடம் உன் மூலம் தடுக்க முடியாத வண்ணம் அந்த சக்தியை செயல்பட அனுமதிப்பது என்று பொருள். உன் சொந்த முன்னேற்றத்திற்கும் விடுதலைக்கும் மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் ஒளியை மற்றும் பேரானந்தத்தை கொண்டு வருவதற்கும் அந்த சக்தியை செயல்பட அனுமதிக்க வேண்டும். தெய்வீக சித்தத்தை, சக்தியை தடுப்பது ஏமாற்றத்தையும் துன்பத்தையும் தான் அளிக்கும். எனவே இறைவனே அனைத்திலும் நீக்கமற நிறைந்திருக்கிறார் என்ற உண்மையை ஏற்றுக்கொள்வது மட்டுமே உண்மையான சுதந்திரத்தையும் அமைதியையும் அளிக்கும்.
அடுத்த தலைப்பு, இறைவனை ஒருபோதும் மறவாதீர்கள். உயர்ந்த உன்னதமான மிக சிறந்ததொரு வாழ்க்கை முழுமையான நல்லொழுக்க அறநெறியை அடித்தளமாக கொண்டே அமைய வேண்டும். இதை எத்தனை முறை மீண்டும் மீண்டும் எடுத்துரைத்தாலும் அது மிகையாகாது. ஒளிக்கும் இருளுக்கும் இடையே வித்தியாசம் இருப்பது போல உண்மைக்கும் பொய்யுக்கும் இடையில் சமரசம் எதுவும் கிடையாது. ஒருவர் இறை அனுபவம் பெறுவதற்கு கரைபடாத மிகவும் தூய்மையானவராக இருக்க வேண்டும். ஸ்படிகம் போல முற்றிலும் தெளிந்த மனத்திரையில் இறைவன் தன் சொந்த சித்திரங்களை தீட்டுகின்றார். தெளிந்த களங்கமற்ற வானத்தில்தான் சூரியன் ஒளிர்கின்றது. அவ்வாறே களங்கத்தின் சுவடு கூட இல்லாத இதயத்தில்தான் இறைவன் தன்னை வெளிப்படுத்துவார். தெய்வ பக்தியை வெளிப்படுத்திக் கொள்வது மட்டும் சமயம் அல்ல. புனித வாழ்வின் புறச்சின்னங்கள் மட்டும் ஒருவரை புனிதராக ஆக்குவது இல்லை. ஆரவாரமான பக்தி போலித்தனமானது. உண்மையான பக்தர் தன் பேரன்பு மிகு பரம்பொருளை தன் இதயத்தில் காண விரும்புகின்றார். அதற்காக அவர் வளர்த்து கொள்ளும் நல்ல குணங்களே சிரத்தை, நேர்மை, உண்மை ஆகியவை. இறைவனே நம் வாழ்வின் உண்மையான இலக்கு என்பதை நாம் நினைவில் கொள்வோம். நம்மிடம் இருப்பதாக சொல்லப்படும் நற்குணங்கள் மற்றும் நம்மை சுற்றியுள்ள சந்தர்ப்பவாதிகள் நம்மை எத்தனை வேண்டுமானாலும் போற்றி புகழலாம். ஆனால் இறைவனை அடையாவிட்டால் உண்மையில் நாம் எதையும் சாதிக்காதவர்கள் ஆவோம். இறைவனது திருவருளால் மட்டுமே மாபெரும் விஷயங்களை நம்மால் சாதிக்க முடியும். எல்லா பெருமையும் புகழும் அவரை மட்டுமே சாரும். மனிதன் வெறும் பொம்மை மட்டுமே. அவனது உலக வாழ்க்கை அத்தனை சிறியது. அவன் தன்னை பெரும் முக்கியத்துவம் உள்ளவனாக காட்டிக்கொள்வது என்பது அறியாமையின் விலங்குகளை இன்னும் இறுக பூட்டிக் கொண்டு வேதனை சேற்றில் இன்னும் ஆழ புதைவதாகும். எனவே இறைவனை ஒருபோதும் மறவாதீர்கள். அடுத்த தலைப்பு, நாம் ஆட்டுவிக்கப்படும் பொம்மைகள். உண்மையில் உலகம் என்பது நாம் அனைவரும் பல வேடங்களில் நடித்துக் கொண்டிருக்கும் நாடக மேடையே ஆகும். இறைவன் கயிற்றை தன் கையில் பிடித்து கொண்டிருக்கிறார். அவர் அவற்றை அசைத்து அவரது திருவுள்ளத்திற்கேற்ப நம்மை நடனமாடச் செய்கின்றார். அவர் உள்ளிருந்து நம்மை ஆட்டுவிக்கின்றார். இந்த உண்மையை உணர்ந்திருந்தால் மட்டுமே நாம் உண்மையான மகிழ்ச்சியையும் சுதந்திரத்தையும் அனுபவிப்பவர்கள் ஆவோம். இந்த உணர்வு நமக்கு இல்லை என்றால் நமக்கு நாமே துன்பங்களையும் வேதனையையும் வரவேற்பவர்கள் ஆவோம். இன்பமும் துன்பமும் மனநிலையை பொறுத்து உணரப்படுபவைதானே. எல்லையற்ற பேரானந்த பெருங்கடலில் நம் மனம் நீந்திக் கொண்டிருக்கும் பொழுது, அது நித்திய பரம்பொருளான இறைவனுடன் ஒன்றியிருக்கும் பொழுது நாம் சொற்களால் விவரிக்க முடியாத அமைதியை அனுபவிக்கின்றோம். எனவே உன்னதமான பரமாத்மாவுக்கு உயிர்கள் அனைத்தின் மேலிருக்கும் இறையாண்மையை நாம் ஏற்றுக்கொள்வோம். நம் அகந்தை உணர்வை நீக்கி பூமியில் உள்ள அனைவருடனும் இசைவுடன் வாழ்வோம். அதன் மூலம் பெரு பேறு பெற்றவர்கள் ஆவோம்.
அடுத்த தலைப்பு, உண்மையில் இவை அனைத்தும் பிரம்மமே. வறண்ட தத்துவம் ஆன்மீக சாதகருக்கு நித்தியத்தை தேடுவதில் உதவுவது இல்லை. மாறாக அது பாதையில் பெரும் இடையூறாக அமைகின்றது. தெய்வீக அன்பின் இனிமை நிறைந்த உன்னதமான ஆன்ம அனுபூதியின் பின்னணியை பெற்ற வாழ்க்கை மட்டுமே அழிவற்ற தன்மை, அமைதி, பேரானந்தம் ஆகியவற்றின் பேற்றை வழங்க முடியும். இறைவனின் வெளிப்பாடான நாம ரூபத்தை ஏற்காமல் அவனது உருவமற்ற நிர்குண இயல்பை மட்டும் அன்றாட வாழ்வில் அதிக முக்கியத்துவம் கொடுப்பது சமய போதகர்கள் சிலரின் தவறான வழிநடத்தும் முறையாகும். அவர்கள் பக்தருக்கும் இறைவனுக்கும் இடையே உள்ள பரவசமான உறவு நிலையை சிந்தனைக்கு அப்பாற்பட்டதாகவும் பொய்யானதாகவும் கருதுகின்றனர். அந்த அளவிற்கு அவர்கள் மித்தியாவாதம் அல்லது மாயை கோட்பாடை பிரதானமாக முன்வைக்கின்றனர். இறைவன் ஒரே சமயத்தில் உருவமற்றவராகவும் தனி உருவம் கொண்டவராகவும் ஆன்மாவாகவும் ஜடப்பொருளாகவும் எங்கும் நிறைந்த மெய்ப்பொருளாகவும் பிரபஞ்சத்தின் வெளிப்பாடாகவும் இருக்கின்றார். உண்மையில் அனைத்தும் பிரம்மனே. நாம் காணும் அனைத்தும் நிச்சயம் இறைவடிவமே ஆகும். உண்மையான ஆன்மீகம் செறிந்த வாழ்வின் உன்னத சாதனை இந்த கண்ணோட்டத்தில்தான் அடங்கியிருக்கின்றது. எதையும் மறுக்காத, எதையும் ஒதுக்காத, ஆனால் அனைத்தும் தெய்வீகத்தின் எல்லையற்ற வீச்சினுள் வரும் ஓர் ஒருங்கிணைந்த அனுபூதி இது. ஏனெனில் தெய்வீகமே அனைத்தையும் தழுவிய, அனைத்தையும் உள்ளடக்கிய, அனைத்தையும் கடந்த சத்தியமாகும். அடுத்த தலைப்பு, உலகம் இறைவனின் நாடக மேடை. இறைவன் சித்தத்திற்கு பூரணமாக சரணடைந்து இயற்கையின் முக்குணங்களையும் எதிர்மறைகளையும் கடந்து செல்லும் போது நீ உலகின் நடுவே இயங்கி இருந்து கொண்டு இருந்தாலும் ஒரு பொழுதும் பாதிக்கப்படாதவனாக, கலங்காதவனாக, முற்றிலும் சாந்தமுள்ளவனாக இருக்கலாம். இங்கே புறவாழ்வு பற்றிய உன் அக அணுகுமுறை சாட்சி வடிவாக, பற்றுதல் அற்றதாக, உணர்ச்சிகளை கடந்து இருக்கின்றது. இங்கே உன் கண்முன் உலகின் பரந்து விரிந்த காட்சியை காண்கின்றாய். நீ அதை உலக மேடையில் அனைத்து உயிர்களும் படைப்புகளும் பல்வேறு நடிகர்களாக தம் தம் வேடங்களில் நடிக்கும் நாடக நிகழ்வாக காண்கின்றாய். எனவே உலகத்தை இறைவனின் விளையாட்டு அல்லது லீலையாக ஞானிகள் விளக்கியுள்ளனர். அடுத்த தலைப்பு, தெய்வீக சாநித்தியத்தில் வாழ்தல். தெய்வீக சாநித்தியத்தில் வாழ்தல் என்றால் என்ன பொருள்? இறைவன் எங்கும் நிறைந்தவராக விளக்கப்படுகிறார். அதாவது அவர் எல்லா இடங்களிலும் உயிர்கள், படைப்புகள், பொருட்கள் அனைத்திலும் இருக்கின்றார். எனவே அவர் நம் ஒவ்வொருவரின் உள்ளும் வசிப்பவராக, நம்மை சுற்றி இருக்கும் அனைத்திலும் அனைவரிலும் நிறைந்திருப்பவராக இருக்கின்றார். உண்மையில் சொல்லப்போனால் நம் நிஜ வாழ்க்கை அவருடையதிலிருந்து வேறுபட்டதே அல்ல.
எப்பொழுதும் இந்த உணர்வுடன் அமைதியாக தெய்வீக பேரொளியில் திளைத்திருப்பது இறைவனின் சாநித்தியத்தில் வாழ்வது ஆகும். உண்மையில் இறைவனே நம் ஆன்மாவின் ஆன்மாவாக, மூச்சின் மூச்சாக, வாழ்வின் வாழ்வாக இருக்கின்றான். இந்த பேருணர்வில் மூழ்கியிருப்பதும் இந்த பேருண்மையுடன் ஒன்றாக இருக்கும் நிலையில் தோன்றிய பரவசத்தால் நிறைந்திருப்பதும் தெய்வீக அன்பு, அமைதி ஆகியவற்றின் பிரகாசமான பெருநிலையாகும். அடுத்த தலைப்பு, நம் துயரங்களுக்கு காரணம் அகந்தையே. தற்பெருமையும் செருக்கும் பலரது வாழ்வை ஆபத்து என்று பாறையில் மோதி இருக்கின்றன. ஆனால் பணிவும் சகிப்புத்தன்மையும் ஒரு மனிதனின் வாழ்வை உயர்த்தி அதற்கு வெற்றி, அமைதி, மகிழ்ச்சி ஆகியவற்றை வழங்கி ஆசிர்வதிக்கப்பட்டதாக செய்கின்றது. ஆனால் இறைவனின் வழிகள் எப்பொழுதும் புதிரானவை. எப்பொழுதெல்லாம் அகந்தையும் இருமாப்பும் மனித இதயங்களில் தலை தூக்குகின்றதோ அப்பொழுதெல்லாம் இறைவன் அவர்களுக்கு கசப்பான அனுபவங்களை கொடுப்பதன் மூலம் விரைவில் அவர்களுடைய உள்ளங்களிலிருந்து அக்குணங்களை முழுமையாக நீக்குகின்றான். இப்பொழுதுதான் இறைவன் உண்மையில் அவர்கள் மேல் கருணை பொழிகின்றான். எந்த மனிதன் அகந்தை உணர்விலிருந்து முற்றிலும் விடுபட்டவனோ அந்த மனிதனே உலகில் மிக மிக மகிழ்ச்சியானவன். ஏனெனில் அவன் அகந்தை இருந்த இடத்தில் பூரணமான சத்சித் ஆனந்தமாகிய இறைவனை கண்டுகொண்டான். எனவே தற்பெருமையை ஒருபுறம் ஒதுக்கி வைத்துவிட்டு உன்னுள் இருக்கும் இறைவன் வெளிப்படுவதற்கு வழிவகுப்பாய். அகந்தையாகிய இருள் மறையட்டும். அதனால் உன் இதயத்தில் தெய்வீக ஒளி பிரகாசமடையட்டும். ஒரு மனிதன் அனுபவிக்கும் துயரம் அனைத்தும் அகந்தை உணர்விலிருந்து பிறந்தவையே. இதை அறியாமல் அவன் தேவையின்றி துன்புறுகின்றான். இறைவனை உன் நோக்கமாக, இலக்காக கொள்வாய். அவன் இல்லாத வாழ்வு சுவையற்றது. அவனுடன் இருக்கும் வாழ்வு இனிமையானது. இக்கருத்துக்களை நம் அன்றாட வாழ்வில் கடைபிடிக்க பப்பாவின் அருளையும் பூஜ்ய மாதாஜியின் அருளையும் பூஜ்ய சுவாமி சச்சிதானந்தா அவர்களின் அருளையும் வேண்டி சத்குரு சிந்தனையை நிறைவு செய்வோம். ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஜெயராம்.